Welcome to Sethu Chithra kitchen. நான் pachai milagai mandi பண்ணியிருக்கேன். குழம்பு எதுவும் இல்லாத டைமில் சட்டுன்னு இதை செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாதத்துக்கு. இதுக்கு நான் வந்து அரிசியை வந்து 1 மணி நேரம் நான் ஊற விட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு தண்ணியை அந்த அரிசியில் ஃபஸ்ட்டு தண்ணி விட்டு அந்த முதல் தண்ணியை கீழே ஊற்றிட்டு இந்த ரெண்டாவது தண்ணி இருக்குது பாருங்கள், அதில் இந்த புளியை நான் ஊற விடுறேன். புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு தான், அதுதான் எடுத்திருக்கேன். அந்த அரிசியை மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி நான் அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். அந்த pachai milagai mandiக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு 6 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். பூண்டு வந்து ஒரு முழு பூண்டு அது எடுத்திருக்கேன். அந்த பச்சை மிளகாய் கீனி வச்சுருக்கேன். முழுசாலாம் போட்டிங்கன்னா வெடிச்சிடும், கொஞ்சமாக அப்படி கீனிக்கோங்க. இப்போ நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, வெந்தயம் அது ரெண்டுத்தையும் சேர்த்துருக்கேன். கடுகு பொரிஞ்சுது. வெந்தயம் வந்து லைட்டாக செவந்து வர டைமில் வெங்காயத்தை சேர்த்துடணும். பச்சை மிளகாய், அப்புறம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டேன். இது நல்லா வதக்கணும். அந்த வெங்காயம் வந்து அந்த கண்ணாடி பதம் வருது பாருங்கள், அந்த மாதிரி வரணும். அந்த டைமில் என்ன பண்ணோன்னா பச்சை மிளகாய் நம்ம தான் கீனி வச்சுருக்கேன்னு அந்த பச்சை மிளகாயை நான் இதில் சேர்த்துடுறேன். இது ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் குழம்பு எதுவுமே இல்லைன்னா சட்டுன்னு இதை செஞ்சிடலாம். இதுக்கு வந்து அப்பளம் பொரித்து சாப்பிட்டிங்கன்னா சைட் டிஷ்க்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். மஞ்சப்பொடி ஒரு 1/4 ஸ்பூன் நான் சேர்த்துடுறேன். உப்பு வந்து அந்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். தண்ணி கொஞ்சமாக நான் விடுறேன். இது கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு தண்ணியை விட்டு இந்த தண்ணி இந்த பச்சை மிளகாய் எல்லாத்தோடு சேர்ந்து நல்லா கொதி வரணும். இப்போ கரைச்சி வச்சுருக்கிற அந்த புளி நீரை இதில் நான் சேர்த்துட்டு இந்த புளி நீரோடு அது நல்லா கொதி வரணும். நல்லா கொதி வந்துடுது. இப்போ அரிசி அரைச்சி வச்சுக்கிறத அந்த மாவை, அரிசி மாவை இதில் சேர்த்துட்டு எல்லாம் சேர்ந்து வந்துடுது. அவ்வளோதான், சூப்பரான pachai milagai mandi ரெடி ஆகிடுது. இது சேர்த்துக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது, சட்டுன்னு இதை செஞ்சிடலாம். அதுவும் அரிசியை ஊற வச்சுட்டு அரைக்கிற டைம் தான் அது. மற்றபடி இதெல்லாம் கடகடன்னு செஞ்சிடலாம். சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கு நீங்கள் அப்பளம் வச்சுட்டு சைட் டிஷ் அப்பளமாக வச்சுன்னு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். Thank you.